விரல் மாறனைந்து மலர்வாரி சிந்த மிக வாணிந்தி வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாது தந்தம் வசி கூற குறவான குன்றில் உரி பேதி கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குழிமாலை என்க அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேலறிந்த அதிவீரா அறிவாலறிந்து இருதாரினையும் அடியாரிடைய கலைபோனி அழகான செம்மன் மயில் மேலமந்து அலைபாயு கந்த பெருமாளே குறை தீர வந்து குறுகாயோம். இயலிசையில் உசிதமங்கி கயர்வாயி இரவு பகல் மனதை சிந்தி துளராதி உய கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மயிதகலிடையறந்த திணைக்காவல் மனசகுர மகளை வந்தி தனிவோனை கையிலை மலை அணைய செந்தி பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. வசனமிகு வேட்டி மறவாதி மனது துய ஆற்றில் உடலாதி இசை பயில் சடாட்சரமதாலே இயபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிபாக்கியம் உணர்வோனி பழனி மலை வீட்டருளும் வேலா அசுரர்களை வாட்டி மிக வாழ அமர சிறை மீட்ட பெருமாளே. இருமலு ரோகம் முயலகன்பாத மெரிகுணநாசி விடமேனி விரிவு விடாத தலைவலி சோகை எழுகலமாலை இவையோடி பெருவயிரீலை எரி குலை சூலை பெருவழி வேறு முழ நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நடியாத பழியுணத்தாள்கள் அருள்வாயி. வருமறு கோடி அசுரபதாதி மரிய அநேக இசைப்பாடி வருமொரு காலமயிரவராட வழிசுடவேழை விடுவோனே. தருநிழல் மீதில் உரை மிகிலூஜி தரிதிருமாதின் மணவாழா சலைமிடை பூவின் அறிவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. அபகார நிந்தை பட்டுழலாதி அறியாத வஞ்சரை குறியாதி அபகார நிந்தை பட்டுழலாதி அறியாத வஞ்சரை குறியாதி உபதேச மந்திர பொருளாலி உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ. இமமாமுகந்தன இளையோனி இமவான் மடந்தை புத்தமி பால ஜபமாலை தந்த சகுருநாத திருவாவினன்குடி பெருமாளே. அகரமுமாயி அதிபனுமாயி அதிமுகமாயி அகமாயி அயனனவாயி அரியனவாயி அரணனவாயி அவமேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இனிநிலமீது இடியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். பசுபதியாகி மருமும்பலாரி மகிழ்கை கூறும் வடிவோனே. மனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதி காமமுடையோனே. கெககன சேகு தகுதிகு தோகு சிமியநாடு மயிலோனே. திருமறிவான பழமுதிர் சோலை திருமறிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. முத்தை தரு பத்திக்கு நினகை அத்திக்கிரி சத்தி சரவர முத்திக்கொரு வித்துக்கொரு பறையென போதும் முக்கப்பரமக்குச் சருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்தருவர்க்குத் தரையரும் அறிவேன. பத்து தலை தத்த கலைந்தொரு ஒற்றை கிரியத்தை பொறுதொரு பட்டப்பகலற்ற தீரியில் நிலவாக பத்தர் கிரகரத்தை கரவிய பச்சை புயல் மெச்சத்தருவுரல் பச்சத்தரு ரட்சித்தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவி திக்கற்கத நிக்க கைகொடு கழுதாட திக்கு பரி அட்ட பயிரவ தொக்கு தகு தொக்கு தகுதகு தித்த பறிவுத்த தரிகட எனபோது கொத்து பறி கொட்ட களமிசை குக்கு புகு கொக்கு குகு குகு கொத்தி புகு புக்கு பிடிகன முது கூகை கொட்டப்புற நட்புட்டனவரை வெற்றி பழியிட்டு குலகிரு கொத்துப்பட ஒத்து பெருவல பெருமாளே. நினைத்த சேத்தனையில் தவறாமல் நினைத்த புத்திதனி பிரியாமல் கனத்த தத்துவமுத்தறியாமல் கதித்த நீக்கி அசித்தருள்வாயே. மனித தத்தமக்கு எளியோனி மதித்த முத்தமிழில் பெரியோனி செனித்த புத்திரரில் சிறியோனி திருத்தணிப்பதியில் பெருமானே. ஜெகமாயை ஒட்ட நகவாழி வைத்த திருமா எப்பமுடலூரி தசமாத முட்டி வடிவாய் நிலத்து சிரமாயழித்த பொருளாகி மகபாதி நிச்சு விரியான நத்தி மலை நீ யுகத்தில் உறவாடி மடி மீதடுத்தி விளையாட நித்த மணிமாயின் முத்தி தரவேனும் முகமாய முட்ட குரமாயினுக்கு முளை மேலனை கவரு நீதா முழு மாமரைக்கிறொரு மூ பொருள்குள் மொழியேயுரைத்த குருநாத தகையாதனக்கு அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனி தருகாவிரிக்கு வடபாரிசத்து சமவேலுடுத்த பெருமானே.
நினைத்த செத்தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனை பிரியாமல் கனத்த தத்துவமுற்றழியாமல் கதித்த நீத்திய சித்தருள்வாயே. மனித்த தத்தமக்கு எளியோனே மதித்த முத்தமிழில் பெரியோனே செனித்த புத்திரரில் சிறியோனே திருத்தணிப்பதியில் பெருமாளே. திராப்பினிய சிவாத்மியான ஒரு ஆட்சிதான ஒரு வாக்கல்வாயி பாரோர் கிறிஸ்தே பலா கிரிராஷா பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே கூறும் அடியார்கள் வினி தீர்க்கும் முகம் ஒன்றே கொண்டிருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வலித்த முகம் ஒன்றே பள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை தரும் நினது புகழ் பேச வேண்டும் பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் கருணை நிதி வேண்டும் நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வள தலமோங்கு கந்த வேலே. சண்முகத்தியமணி முன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே சண்முக தெய்வமணியே. சந்ததம் வந்த தொடராலி சஞ்சலம் துங்கி திரியாதி கந்தனென்றென்று துணி நாளும் கண்டு கொண்டன்பித்திரிவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனி சங்கரன் பங்கில் சிவைபாலா செந்திலங்கண்டு கதிவேலா தென்பரங்குன்றில் பெருமாளே. ஆறிரு தரந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெப்பை குருசை தனிவேல் வாழ்க கொக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானைதன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம். திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. பழனியாண்டவனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. குக்கே சுப்பிரமணியனுக்கு அரோகரா. குன்னக்குடி முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.